குன்றி இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். ஆமாங்க, நீலகிரி மலையில மஞ்சூர்ல இருக்கிற முருகன் கோவில் தாங்க இந்த அன்னமலை முருகன் கோவில். இயற்கை வளமும் இறையருளும் நிறைஞ்ச ஒரு இடம் இந்த அன்னமலை. கையில தண்டம் ஏந்தி தண்டாயுதபாணியா அருள்பாலிக்கும் முருகன். வரும் பக்தர்களுக்கு நிர்வாகம் தடையில்லா அன்னதானம் வழங்குறதுனால இந்த மலைக்கு அன்னமலைன்னு அழைக்கிறதா சொல்றாங்க. முருகனுக்கு உகந்த எல்லா நாளுமே இங்க சிறப்பு தாங்க. அதை விட சித்திரை மாசத்துல வரக்கூடிய காவடி விழா இங்க மிகச் சிறப்புங்க. அகம் குளிர முருகனை தரிசிச்ச நமக்கு கண் குளிர இயற்கை தாயை பார்த்து ரசிக்க ஒரு இடங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துல சின்ன ஒரு இறக்கத்துல சிவன் குகைன்னு ஒண்ணு இருக்குங்க. இது இந்த கோயில் அமைய காரணமா இருந்த கிருஷ்ணா நந்தாஜி அவங்க தவம் செஞ்சதா சொல்லக்கூடிய அந்த குகை தாங்க இந்த குகை. இயற்கையோட ஆன்மீகத்தை அனுபவிக்க உகந்த ஒரு இடம்னா கண்டிப்பா அது அன்னமலையா தாங்க இருக்க முடியும். நீங்களும் வருக, அன்னமலை முருகனின் அருள் பெறுக.